20 ரூபாவா? ஆளுக்கு 30 ரூபா. 6 நம்பர் 3 பைக்.
வா. அது பிச்சிட்டு இருக்கு, உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அது தடுக்கலாம்ல.
நீ
ஆ,
இப்போ
தடுக்கலாம்ல.
இப்போ உங்கள் வண்டி இப்போ பிய்யும், அப்போ தெரியும் உங்களுக்கு.
உங்க இதுக்கு மேல ஆயிரும் பாருங்க. இப்போ
இதா இருக்குல்ல, அதை வச்சு அதுல கிடையாதோ.
அங்க கிடையாது.
இந்த அடுத்த வண்டிக்கு போயாச்சு. ஏ டப்பா அப்பா பிச்சு போட்டுறாத. ஓடு ஓடு ஓடு.
கடி
ஆ, உள்ள இருக்கு உள்ள இருக்கு. நோண்டு நோண்டு கடிச்சு இழுத்துரு.
பாருங்க.
இப்ப திறக்குது மணினா.
நான் துறக்கணும் மூர்த்தி, அழகா துறக்கு சாவி.
அங்க பாருங்க மணினா.
ஆனா சாவி உள்ள எடு.
இந்த போலீஸ் ஆபீசர் மாதிரி விசாரணை எல்லாம் பண்ணி திறந்து பாக்கி.
செக்கிங் இன்ஸ்பெக்டர்ஸ் செக்கிங். அந்த அந்த எடுத்தாச்சு.
அங்க வாட்டர் பாட்டில் இருக்கு. வண்டியை ஊத்தி பைட்டை
ஓடு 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 ஓடு.
பைக் உடைஞ்சுல
ஹெல்மெட்டை உடச்சு போட போல இருக்கு.
என்ன உள்ள இதை மாட்டிக்கிட்டு
மறந்து போனதை பத்தியா?
இந்த துணி.
வண்டி தடுக்கிறதா?
அங்க ஜம்ப பாருங்க.
இது பொறுப்பு
இந்த அடுத்த மணின்னா அவங்க வண்டி தான்.
மணியான வண்டியில நிறைய ஜிப் இருக்கு. திறந்து திறந்து பார்த்துட்டே இருக்கும்.
இவங்க பாருங்க எப்படி திறக்கணும்.
தர தர டைட்டா இருக்கு போல.
ரொம்ப
அண்ணா வாய்க்கு கடிக்கு.
திறக்கணும், கடிச்சு தருமோல.
ஆமா, நல்ல வேலைக்கு இந்த கவர் எடுத்தாங்க.
திறக்கணும் கோவத்துல
இல்ல கவரை கொளுத்திடும்.
அங்க ஒரு சீப் எடுத்துட்டு
திறக்க முடியல.
திறந்துட்டு ஓகே ஓகே.
திறந்துட்டு திறந்துட்டு
ஏடா பேஸ்ட் பேஸ்ட் பிரஷ் போச்சு.
பேஸ்ட் எல்லாம் எடுக்க மணினா.
ஏல ஏல யானை பிரஸ் எடுக்காத, பிரஸ்
பிரஷ்
பிரஷ்
எடுக்காத.
பல் விளக்கிட்டு போ அப்படி. அந்த
மணினா பேஸ்ட் எல்லாம் போயிருக்கு.
உள்ள ஒண்ணு இல்லடா.
வேற அது எப்படி விடும்?
எப்படி எல்லாத்தையும் திறக்க போற மூர்த்தி, எல்லாத்தையும்.
அங்க ஒரு பிச்சு போட்டு.
ஐயோ விட மாட்டேங்குது.
அதான் உங்க இதெல்லாம் நிறைய ஜிப்பு வேற இருக்கு.
ஏ வண்டியில டேங்க் கவர் கிடையாது, அங்க ஓடு. ஆ அப்படிதான் போடு.
ஆ வருதா ஒரு இன்னும் அங்க
அங்க ஒண்ணும் கிடையாது, போயிட்டு வா.
இந்த அடுத்து அடுத்தது அடுத்த இன்ஸ்பெக்டர் சண்டைக்கு வந்துடும். இங்க பாருங்க கேன தூக்கிட்டு ஓட்டுறாங்க.
பாருங்க எப்படி குஞ்சு தண்ணிக்கு தூக்கமுள்ள தூக்கி கிடக்குது.
கம்பு வச்சு அடிக்கணும். நம்ம பைக்கை போட்டு கிராச்சா வைக்கணும் போல.
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ.
ஏய் வாயை வச்சு கிழிச்சு புட்டுனாத, உள்ள என்னமோ இருக்கு. ஷூ ஓடு ஓடு ஓடு.
ஹேய்.
அகஸ்தியர் அருவிக்கு வந்துட்டோம்.
அகஸ்தியர் அருவியில் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம். மணி என்ன ஏதோ சொல்கிறாங்க. ஆ
கம்பி போட்டு இல்ல அது பேருண்ணா ஃபைன் 1000 ரூபா.
என்ன என்ன நாப்பழம் மறந்து வேணும்.
இப்போ நம்ம ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கோம். சர்ச்சா கோயிலா? கோயில்.
வாயில்ல
நீ லைவா போட்டிருக்கா? லைவா போட்டு கவனி பண்ணிட்டு இருக்கா?
வீடியோ.
நீ லைவ் போட்டுறத
ரொம்ப காமெடி.
கோயில் தான். மேலே சர்ச்சு தானே இருந்துச்சு இல்லையா?
ஏன்னா மணி ஏறி இருக்கா?
வாயிலாம் இருக்கு.
மணி பக்கத்துல நினைச்சு போறான் பாரு.
யாவன்
இது ரொம்ப உயரல படி ஒரு 100 படி இருக்கும்.
அதெல்லாம் ஏறிடலாம், என்ன கொஞ்சம் லேட் ஆகும்.
இது என்ன கோகனா? குணா கோகையா?
குணாவோட தம்பி கொகையாது.
இப்ப அடுத்த நம்ம கொடைக்கானல் ஊட்டி போடுமா?
முதல்ல இருந்து படி ஏறி முடிப்போம்.
விளக்கு மாதிரிலாம் மொத்தமா
மணி இல்ல ஏன் திரும்பி இப்படி பண்றா? அப்படி இருக்கா?
மணி அட்டை
நம்ம பேசுவா
குதிக்காத, பள்ளத்துக்குள்ள விழுந்துடாதல. நாங்களாம் யாரும் இறங்க மாட்டோம்.
இங்க சூசைட் பண்ணிடாத பண்ணிடாத.
பள்ளத்துக்குள்ள எதுலையும் விழுந்துடாத. மணியெல்லாம் தான் கயிறு கட்டி இறங்க வரல.
பாத்துக்க, கண்ட இடத்துல இருந்து ஒண்ணு தெரியுது.
நம்ம அங்க போமாண்ணா?
எதுக்கு இந்த முடியல வந்து
அங்கதான் போறோமோ?
நம்ம அங்கதான் போறோம். அட்டை பால்.
ஓ அது யானை வருதான்னு பாப்போம்.
ஆனா 10 வருஷம்
இது மேலதான் அட்டை ஒட்டிச்சு அவங்களுக்கு. ஏன் வேற லெவல்ல இருக்குண்ணா. ஆ பெரிய டார்சானவர். ஏன்னா எப்படி இருக்கு பாருங்கண்ணா பிளேஸ், வேற லெவல்ல இருக்கும்.
மாரியா
ஆமா.
அதுல தான் தண்ணி விழுமா அப்படின்னா?
ஆமா வெள்ளம் உள்ள வந்து அது எப்படி வந்து நடக்க முடியாது.
மேல ஒரு அருவி இருக்கு. அதுல இருந்து
ஃபுல்லா தண்ணி போகும். சரி போடு, அங்கே இரு, போட்டோ எடு. யாரு மணி இது செல்ஃபி குரூப் கூட.
எங்களுக்கு தராம சாப்பிட்றான்.
டப்பா மேலே தான் கிடக்கு.
கழுத்துக்குள்ள ஃபுல்லா பிஸ்கெட்.
இது கூட பரவாயில்லைங்க, பச்சை குழந்தை குடிக்கிற பாலை இந்த படுபாவி பையன் ஃபீடிங் பாட்டிலோட புடுங்கி குடிச்சிட்டாங்க. என் குழந்தை ராத்திரி எல்லாம் பாலு பாலுன்னு அழுதுகிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இவன் கொறட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான், பிச்சைக்கார பையன்.
டேய், சும்மா இருக்க மாட்டீங்க.
அப்படியே கேரளா கூப்பிட்டு வந்துட்டாங்க. கேரளா கூப்பிட்டு வந்துட்டு கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போங்கன்னா டீ குடிக்க தான் வந்தோம்னு சொல்லி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. காஃபி இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு கூட கூப்பிட்டு போகல, காஃபி குடிக்க கூப்பிட்டு வந்திருக்காரு.